வணக்கம் guruji. சோழவரத்திலிருந்து கோபால் என்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. குறைந்த விலைக்கு ஒரு பொருளை வாங்கி அதிக விலைக்கு அதை விற்கிறது வந்து சரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு விளக்கம்.
என்ன தப்பு இருக்கு? அதுதான் வியாபாரம். வியாபாரத்துடைய நுணுக்கமே என்னங்க, கம்மியான விலைக்கு வாங்கி நிறைய விலைக்கு விற்கிறது. இப்போது இதில் எப்படி விற்கிறோன்றது தான் முக்கியம். ஓகேங்களா? ஒரு ஏரியாவில் ஒரு 4 கடை இருக்குது வச்சுக்கோங்களேன். 4 கடையில் ஒரு பொருள் விற்குது. 4 கடையில் ஒரு பொருள் விற்கும்போது அந்த 4 கடைக்காரங்களும் ஒரு பொருளை மட்டும் ரேட்டை ஏற்றி விற்க முடியுமா? காம்படிஷன். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக அதை பண்ண முடியாது. யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருளை டிமாண்டிங் பொருளாக இருந்தால் தேவை, ஆனால் யாருக்கும் கிடைக்காதுன்னா இவர் கஷ்டப்பட்டு வேறு ஊரில் யாரையாவது கண்டுபிடிச்சி ஏதாவது நிறைய பொருட்கள் வாங்கிட்டு கொஞ்சம் காசு கம்மியாக வாங்கி, அதாவது நிறைய ஒரு 50 பொருள் 100 பொருள் தான் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு இவர் மொத்தமாக முதலீடு செய்யணும். ஒரு 100 பொருள் வேணும் வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ராடக்ட்டு 100 பீசஸ் வாங்கணுன்னா அந்த 100 பொருளுக்கு இவர் இன்வெஸ்ட் பண்ணி தானே ஆகணும். அப்போ 100 பொருள் வாங்கும்போது அவருக்கு கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ கொடுத்துட்டு அந்த கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை அவர் கொஞ்சம் ரேட்டு ஏற்றி விற்கிறதுல தவறு இல்லை. இது வியாபாரத்துடைய ஒரு நுணுக்கம் தான் சொல்லணும். பக்கத்து கடைக்காரர் இப்போ விற்கிறது நல்லா விற்கிதுன்னு அவனும் வாங்குவான் அடுத்து. புரியுதா? நம்ம ஊரில் எப்போவுமே ஒரு இது இருக்குங்க, காப்பி கேட் பிஸ்னஸ் ஸ்டைலுன்னு ஒன்று இருக்குது. ஒரு டீ கடை ஆரம்பித்தா அந்த தெரு ஃபுல்லாக 4 டீ கடை வரும். ஒரு ஜுவல்லரி ஆரம்பித்தா அந்த தெரு ஃபுல்லாக 4 ஜுவல்லரி வரும். ஒருத்தங்க பண்ணால் அதை நானும் பண்ணுவேன்னு ஒரு 4 இது காப்பி கேட் பண்ணுறது நிறைய இருக்குது. அப்போது இந்த பொருளை அவன் வாங்கி விற்கும்போது கொஞ்ச நாளைக்கு தான் அதிக லாபத்தை விற்க முடியும். உடனே பக்கத்தில் இருக்கிறவர் வாங்குவார், அது பக்கத்தில் இருக்கிறவர் வாங்குவார். 3 பேர் வாங்கிட்டாருன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பொருளுடைய விலை கம்மியாகும். அதனால் சில வியாபாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு வேணுமா, அதிகமாக வாங்குறாங்களா, இதை பற்றி யோசிக்க வேண்டாம். நீங்கள் எங்கே சீப்பாக கிடைக்குது அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அவரை குறை சொல்ல முடியாது. இது வியாபார நுணுக்கம், வியாபார தந்திரம். sairam.